கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல தானி ஃபேப்ரிக்ல கூட உங்களுக்கு நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி பிளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ரேஞ்சஸ் வைஸ் எல்லாத்துலயும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து டிசைன்ஸ் இந்த மாதிரி டர்க்கி சில்க் கான்செப்ட்ஸ்ல கூட உங்ககிட்ட கிடைக்க போகுது. பிளஸ் நிறைய கொஞ்சம் யூனிக்கான இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி சில்க் கிரேப் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டியும் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க, பாருங்க. அது தகுந்த நண்பர்களே, நம்ம கிட்ட இந்த மாதிரி பிளவுஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல பிளவுஸும் நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிருது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சைஸஸ். ஸோ எல்லாருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ஆமா, நம்ம இன்னைக்கு பிரிண்ட்டுக்கான வெரைட்டிஸ்ல நம்ம வந்திருக்கோம். ஆமா நண்பர்களே, டெய்லி வேர்க்கான வெரைட்டிஸ்ல உங்களுக்கு பூனம் சாரியோ இல்ல சில்க் கிரேப் கான்செப்டோ இல்ல வெயிட்லெஸ்ஸோ எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். அதுவும் வெறும் ஃபேக்டரி ரேட்ல. ஆமா நண்பர்களே, evergreen concept three sixty five days நம்ம பிரிண்ட்டுக்கான சாரீஸ்க்கான டிமாண்ட் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கும் நண்பர்களே. ஆமா, ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போறேன். எந்த வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வெரைட்டியை நீங்க தாராளமா கால் பண்ணிட்டு நீங்க கேட்கலாம். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் நண்பர்களே நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது பிரிண்ட்ல. இந்த மாதிரி நீங்க பாருங்க, முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸ் பிளஸ் இதுல உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க. அது தகுந்த நண்பர்களே, நம்ம கிட்ட இந்த மாதிரி பிளவுஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல பிளவுஸும் நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிருது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சைஸஸ் ஃபுல் செட்டு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு செட்டு நம்ம கிட்ட நீங்க எப்படி பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டுல இந்த மாதிரி பார்கோட் சிஸ்டம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த பார்கோட் சிஸ்டம்ல உங்களுக்கு price, range, colour concepts, sizes எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பீசஸ் நம்ம கிட்ட ஒரு வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஒரு செட்ல நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பர்டிகுலரா நீங்க சொல்ல போனோம்னா நீங்க எங்கேருந்து இருந்தாலும் நம்ம கிட்ட வெரைட்டி உங்களுக்கு ரேஞ்சில் ஃபேக்டரி ரேஞ்சில் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பிளஸ் நிறைய கொஞ்சம் யூனிக்கான இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி சில்க் கிரேப் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டியும் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க, பாருங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருந்தீங்கன்னா அந்த வெரைட்டியும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா ரேஞ்சஸ் வைஸ் பிளஸ் உங்களுக்கு கான்செப்ட் வைஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க, பாருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், இந்த மாதிரி நல்ல டிஃப்ரெண்டான பியூட்டிஃபுல்லான ஆர்டிக்கல் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துனே இருக்கலாம். நீங்க பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க, நல்ல அற்புதமான டிசைன்ஸ், அற்புதமான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிருக்கு பாருங்க. முந்தில உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் உங்களுக்கு முந்தில நம்ம கிட்ட கிடைச்சிருது. இந்த மாதிரி நீங்க பார்த்துனே இருங்க. பிளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ரேஞ்சஸ் வைஸ் எல்லாத்துலயும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து டிசைன்ஸ் இந்த மாதிரி டர்க்கி சில்க் கான்செப்ட்ஸ்ல கூட உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பாருங்க. இதுலயே உங்களுக்கு செட் வைஸ் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் கிடைச்சிரும் நண்பர்களே. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான செட் வைஸ் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பாருங்க. ரேஞ்சஸ்ல எதுவும் நம்ம கிட்ட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நம்ம கிட்ட கஸ்தூரி சில்க் பிளவுஸ் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வித் பிளவுஸ் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட இந்த மாதிரி வெரைட்டி கிடைச்சிருக்கு. அது தகுந்த நம்ம கிட்ட ஃபுல்லா நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம கிட்ட ஹோல் இந்த மாதிரி ஃபுல்லா பஞ்சஸ் அண்ட் பஞ்சஸ் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. செட் வைஸ்ல நண்பர்களே, செட் வைஸ்ல அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி பத்து டிஃப்ரெண்ட் செட் வைஸ்ல நம்ம கிட்ட வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான நாற்பத்தஞ்சுல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டியும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல தானி ஃபேப்ரிக்ல கூட உங்களுக்கு நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துனே இருக்கலாம். அதுவும் தவிர்த்து நம்ம கிட்ட இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க அப்படியே ஸ்ட்ரைட்டா அது வரைக்கும் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா four to five different section நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. எல்லாமே print, fancy print, loose print, catalogue print அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது ஒரே கேட்லாக் பிரிண்ட்ல ஒரே ஐட்டம்ல. அது தகுந்த உங்களுக்கு வேற ஏதாச்சும் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேஞ்சு நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நூறு, நூத்தி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி மூணு, இரநூத்தி ஐம்பது, முந்நூத்தி மூணு, ஐநூறு, நானூறு அந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கும் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।